திமுகவை உருவாக்குனது யார் தமுமுகவை உருவாக்கியது நீங்களா நாங்க கேட்கிறோம் நீ மேடை பேச்சுகள் கேட்டீங்கன்னு நாங்க சகிச்சுக்கிட்டு இருக்கோம் வேற வழி இல்ல மேடை பேச்சுக்களை நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா இந்த இயக்கத்தை நாங்கள் உருவாக்கிறோம் இந்த இயக்கத்தை நாங்கள் அப்படி கொண்டு சென்றோம் என்ன எப்படி கொண்டு சென்னீங்க யார் உருவாக்கினா இந்த தமுமுக என்ற இயக்கத்தை இந்த வாகனத்தை இந்த சாலையை உருவாக்கியது யார் போடுவோமா பி ஜெயினுலாவுதீன் என்பவர் உருவாக்கினார் தமிழ்நாடு முழுவதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தில் நாங்கெல்லாம் கல்லூரி மாணவர்கள் நாங்களெல்லாம் கல்லூரி மாணவர்கள் என்ற சிந்தனை எங்களுக்கெல்லாம் விதைத்து தமிழகம் முழுவதும் நூற்றுக்கணக்கான தளபதிகளை பி ஜெயலலிதாபதி வைத்திருந்தார் அவர் மதுரையில் ஆலோசனை பண்ணி சென்னையில் வந்து இயக்கத்தை ஆரம்பிக்க போற அப்படின்னு சொல்லி வர்றார் அவர் ஆரம்பித்த இயக்கத்துல அவர் கிராமம் கிராமமா சென்று இந்த இயக்கத்துல உருவாக்கினால பிஜேயுடைய தளபதியா இருந்த எங்களை எல்லாம் பிஜே பத்தியே சொல்லி அவரை இயக்கத்தோட்டு வெளியேற்ற வச்சு நாங்களும் சேர்ந்து வெளியாக்கணும் அவர் சம்பந்தமா சொன்ன செய்திகள் எல்லாம் உண்மையா என்னங்கிறது இப்ப மறுபரிசீலனை செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு நாங்க வந்துட்டோம் இந்த பேராசிரியர் ஜவஹர்லா அவர்கள் சொன்னதை வைத்து நாங்கள் இரண்டாயிரத்தி நாலிலே சகோதரர் சகோதரர் டி ஜெயலாவுதீன் அவர்களை வெளியேற்றக்கூடிய காரியத்திலே நாங்கள் ஈடுபட்டோம் அந்த நாங்கள் ஈடுபட்டோம் உருவாக்கி கிராமம் கிராமமா போய் தெரு தெருவா மேடைய போட்டு மஞ்சப்பைய தூக்கிட்டு சுத்திட்டு வந்த அந்த காட்சிகள் எல்லாம் எங்களுக்கு மறக்கும் நீங்க நினைக்கிறீங்களா தாமுமுகவின் சகோதரர்களே தாமுமுகவின் தலைமை நிர்வாகிகளே சிந்தித்து பாருங்கள் இந்த இயக்கத்தை உருவாக்கியவர் யார் பேராசிரியர் ஜவஹர்லாவா அமைப்பு நிர்ணய சட்டம் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு நிர்ணய சட்டம் பழைய புக்கு இருந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல உருவாக்கின அமைப்பு நிர்ணய சட்டத்தில் இதை உருவாக்கியவர்கள் சொல்லி பட்டியல் போட்டுருது முதல் பேரு பி ஜெயலலாவதி முதல் பேரு பி ஜெயலலாபதி பேராசிரியர் ஜவஹிர்லா பேரு ஆறாவது அலி பேரு ஏழாவது பொதுக்கூட்டத்தை போராட்டத்துக்கு வந்து கூப்பிட்டு வாங்க ஒரு பொது அடையாளம் வேணும்ல அடையாளத்திலிருந்து ஒரு பொது அடையாளம் கொண்டு வரணுங்கிறதுனால உங்களை தூக்கி உள்ள வச்சோம் நீங்க எப்ப என்ன சொல்றீங்கன்னு சொன்னா இந்த இயக்கத்தை என்னவோ நீங்க உருவாக்கி நீங்க ரோடு போட்டு என்னமோ நீங்க காரை உருவாக்கி அதுக்கு என்னமோ நாங்கெல்லாம் டிரைவரா வந்தது மாதிரி பேசிக்கிட்டு இருக்கியா பேராசிரியர் ஜவஹர்லா அவர்களே அவருடைய பிஏ வச்சு பேஸ்புக்ல போட வைக்கிறாரு என்ன போட வைக்கிறாரு ஆரூன் ஆபீஸுக்கு கடை எழுத தான் அவனுக்கு வந்து மாநில நிர்வாகம் கொடுத்துறாங்க அழகு அளவு பார்த்தோம்